ஆடி மாதத்தின் முதல் நாளை ஒட்டி சேலத்தில் தேங்காய் சுடும் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஆடி மாதம் முதல் நாளை ஒட்டி தேங்காய் சுடும் திருவிழா சேலம் மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்களில் பாரம்பரியமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி அரிசிபாளையம், அண்ணாநகர், அம்மாபேட்டை, சாமிநாதபுரம், கச்சிப்பாளையம், அஸ்தம்பட்டி, கெங்கவள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தேங்காய் சுடும் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. பக்குவமாக சுடப்பட்ட தேங்காயை கோயில்களுக்கு எடுத்துச் சென்றும் சுவாமி படங்களுக்கு முன்பாக படைத்தும் பூஜைகள் செய்த பொதுமக்கள் அவற்றை உறவினர்களுடன் உண்டு மகிழ்ந்தனர்.
இது ஆடி ஒன்றுங்க. தலையாடிக்கு வந்து புது பொண்ணு மாப்பிள்ளைங்களாம் வீட்டில் கூப்பிட்டு போய் ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. அப்புறம் தேங்காயில் வந்து பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், அவல், பொட்டுக்கடலாம் போட்டு கொண்டாடுவாங்க. அது நெருப்பில் போட்டு சுடுவாங்க. சாமிக்கு படைச்சி அப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.